மறுமை நாளில் உறவு முறைகளுக்கு எந்த வேலையும் இல்லை என்பதை இந்த உரைகளிலே நீங்கள் பல முறை கேள்விப்பட்டிருப்பீர்கள் மறுமை நாளில் எழுப்பி நிப்பாட்டப்பட்டால் மகன் இருந்தாலும் தாய் இருந்தாலும் தந்தை இருந்தாலும் சகோதர சகோதரிகள் இருந்தாலும் நண்பர்கள் இருந்தாலும் யாரையும் பார்ப்பார்கள் பேச மாட்டார்கள் அவர்களை குறித்து விசாரித்து கூட செய்ய மாட்டார்கள் எப்பொழுது வந்தீர்கள் எங்கிருந்து வந்தீர்கள் உங்க நாளை காணவில்லையே எந்த பேச்சும் மறுமை நாளிலே கிடையாது நம்மை இந்த நாளில் காப்பாற்ற என்ன வழி என்று ஒவ்வொரு மனிதனும் யோசிக்கிற யோசிக்க வேண்டிய உலகத்தில் யோசிக்காமல் யோசனை பயனளிக்காத அந்த நாளில் போய் நின்று கொண்டு மனிதன் யோசிக்கிறான் என்றால் எவ்வளவு பெரிய கை சேதம்

உங்களுடைய சொர்க்கத்து வாழ்வுக்காக உலக வாழ்வை அமையுங்கள் என்று அல்லாஹ் பலமுறை முறை சொன்ன எல்லாம் மறுமைக்காக வேண்டி உலகத்தில் வாழ்வதற்கு பகரமாக மறுமையை தூக்கி வீசி உலகத்தை நேசித்தானே அவன் சொல்லுகிற வார்த்தை அல்லாஹுவே என்னுடைய மகனை தருகிறேன் என்னுடைய தாயை தருகிறேன் என்னுடைய மனைவியை தருகிறேன் என்னுடைய சகோதர சகோதரிகளை எல்லாம் தருகிறேன் யா அல்லா என்னை நீ விட்டுவிடு என்று மனிதன் புலம்புகிறான் அல்லாவனுக்கு சொல்லுகிற ஒரு பதில் உண்டு மூன்றாவது அத்தியாயத்தின் தொண்ணூத்தி ஒன்றாவது வசனம் அல்லா சொல்கிறான் இன்னல்லதீன கபரு இறை நிராகரிப்பாளர்கள் இறை நிராகரிப்பாளர் இறை நிராகரிப்பான நிலையிலேயே வாழ்ந்து கொண்டு அதே நிலையிலேயே அவர்கள் மரணித்தால் சொல்கிறான்